ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, நம்ம பெருமாள் கோயில் போகிறோம். கூடலழகர் பெருமாள் கோயில் மதுரையில் ரொம்ப வரசித்தியான கோயில் அது. அந்த கோயிலில் வந்துட்டு நம்ம வாரம் வாரம் சுற்றி ஒரு ஒம்பது வாரம் இல்லை பதினோரு வாரம் சுற்றினோம்னாலே நம்மளுக்கும் சரி நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சரி ரொம்ப நன்மைகள் நடக்கும். அதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கேன். வாங்க மக்களே போகலாம். பார்த்தீங்கன்னா கூடலழகர் பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அம்பாள் மரகதவள்ளியும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், பிரகாரம் சுற்றிட்டு சாமியை மறுபடியும் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். மக்களே, நம்ம மனசுல ஏதாவது ஒரு வேண்டுதல் சங்கல்பம் வச்சுட்டு பதினோரு சுத்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இந்த பெருமாளை மூலவரை பார்க்காம நம்ம சுத்தி வந்தோம்னா நம்ம கேட்ட வரம் கொடுக்குறவர் தான் இந்த கூடலழகர் பெருமாள். இந்த பெருமாளை நீங்க கண்டிப்பா தரிசனம் பண்ண வரணும். நீங்க கேட்ட வரம் கொடுக்குறவர் அவரு. நாங்களும் அப்படிதாங்க, எங்களுக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பெல்லாம் பெருமாளை பார்க்க வந்துருவோம். பாத்தீங்களா, எல்லாம் கியூல நிக்கிறாங்க. தினமும் அன்னதானம் நடக்குங்க. எப்படி போனாலும் ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து சாப்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கே உள்ள வரைபடம்லாம் இந்த செவுத்துல இருக்கும் பாருங்க. ஆண்டாள் கோயில் பக்கத்துல இருக்கு. நம்ம ஆண்டாளை பார்க்க தான் போயிட்டு இருக்கோம். ஆண்டாளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கோமாதா நந்தவனம். நந்தவனத்துல கிருஷ்ணர் இருக்காரு பாருங்க. எவ்வளவு அழகா அற்புதமா சூப்பரா அமைதியா இருக்கிறாரு. கோயிலுக்கு வந்தாலே ரொம்ப மனசுக்கு ஒரு நிம்மதிங்க. இங்க பாத்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பு. இங்கே கூடலழகர் கோயில்ல வந்து அந்த கதவு இதுதான்.
இது திறந்த உடனே ஐயா நம்ம காட்சி அளிப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, இங்கே உள்ள பெருமாள் பார்த்தீங்கன்னா நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம், மூணு கோலத்துலையுமே இங்கே இருக்காரு. பெருமாளை பார்க்க கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன். பார்த்தீங்களா மேலே கோபுரத்தில் கலசம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த துளசி மாடத்தில் உள்ள செடி எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் வாடினதே கிடையாதுங்க. அப்படி பச்சை பசேன்னு இருக்கும். அதுதான் கடவுளுடைய அனுக்கிரகம்.
இங்கே பிரசாதம் வாங்க போயிட்டீங்களா?
ஆமாம், பிரசாதம் என்ன என்ன தெரியுமா? இங்க பாருங்க, காட்டவா? புளியோதரை சுட சுட இருக்கு. இங்க பாருங்க அடை. இங்க வந்தா அடை தான் ஃபேமஸ். அடை எவ்வளோ பெருசா இருக்கு பாத்தீங்களா? மக்களே, சாமியை நல்லபடியாக கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. பார்த்தீங்களா, கூடலழகர் பெருமாள் வந்து புரட்டாசி மாதம் உற்சவர் வெளியே வரும்போது ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய இடமா இருக்குன்னு. இந்த இடம் ஃபுல்லாகவே மக்களாக தான் இருப்பாங்க. நின்று சாமியை பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்குது. அதனால இந்த மண்டபத்தையும் உங்கள்கிட்ட காட்டலான்னு தான். சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்க தான் அப்படி இருக்கு. அந்த திருவிழா டைம்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பந்தல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க மக்களே. சூப்பராக இருக்கும். சரி மக்களே, திருப்தியாக கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம்னு நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து இந்த மண்டபத்தை பார்த்து இதையும் உங்கள்கிட்ட காமிக்கலான்னு சொல்லிட்டேன். வாங்க மக்களே, வீட்டுக்கு போகலாம். பாய்.